இன்றைக்கி Fish Fry தான் பார்க்க போகிறோம். சீ ஃபுட்டுனால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு வாரத்தில் 2 நாள் seafood கொடுங்க. ப்ரோட்டீன் நிறைஞ்ச ஒரு உணவு. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் முதல்ல. அவ்வளோதான். இனிமேல் இதை வந்து மேரினேட் பண்ணி வச்சிட வேண்டியதான். இதெல்லாம் இன்க்ரீடியண்ட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அப்புறமா மீனுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், கரம் மசாலா, அப்புறம் கலருக்காக காஷ்மீரி ரெட் சில்லி எடுத்திருக்கேன், மஞ்சள் தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன். இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ணிடலாம். முதல்ல நான் எடுத்து வச்சுருக்கிற மீனுக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூள் வச்சுருக்கேன். அதை வந்து கலந்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், அப்புறம் காஷ்மீரி ரெட் சில்லி, கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறமா உப்பு தேவையான அளவுக்கு, லெமன் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடாதீங்க, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் அது ஒட்டாமல் இருக்கும். தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் போட்டிங்கன்னா வித்தியாசமான சுவையாக இருக்கும். ஆனால் நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து மீன் வறுவலுக்கு போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். லெமன் போட்டிங்கன்னா கொஞ்சம் டெண்டராக இருக்கும். நம்ம ஊற வச்சு அதுக்கப்புறமா தான் மீனை வந்து வறுக்க போகிறோம். சில பேர் தயிர் போட்டுப்பாங்க. ஸோ லெமன் இல்லைன்னா தயிர், ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. மீன் எடுத்து பிரட்டிடலாம். மசாலா எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி தடவிக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து ஊறணும் நல்லா. இந்த மசாலா வந்து மீனில் ஊறினா தான் மீன் நல்லாயிருக்கும் வறுத்து சாப்பிடும்போது. அவ்வளோதான். இதை வந்து ஒரு 1 மணி நேரம் மூடி போட்டு ஊற வச்சிடலாம். 1 ஹவர் கழித்து இதை எடுத்து வறுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 மணி நேரம் ஊறிடுச்சு.
பாருங்கள், கொஞ்சம் கருவேப்பிலையை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதை இதில் போட்டுக்கலாம். போட்டு இன்னொரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், fry பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. நம்ம வந்து fry பண்ணி எடுத்துடலாம். ஷாலோ fry தான் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். உடனே திருப்பி போட்டிங்கன்னா அந்த இது வந்து சீக்கிரம் வேகாது. இந்த நுரையெல்லாம் அடங்கினோடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். சின்ன மீனாக இருந்ததுன்னா சீக்கிரமாக ஆகிடும். இது கொஞ்சம் பெரிய மீன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட விரால் மீன் fry ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட விரால் மீன் ஃப்ரையே.
அவ்வளோதான், நம்மளோட விரால் Fish Fry ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக seafood கொடுங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கியமான recipe யோடு உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேங்க. Thank you.